எதிர்கொள் வாலியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலைமோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாதம் உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுட தேவர் மாராஜன் உளமுமான வாழ்தேவர் பெருமாளே அப்படின்னு பாடினோடனே இந்த பாட்டை கேட்டோடனே அந்த காளி அந்த பாட்டில் மயங்கி கையெடுத்து தாளம் போட ஆரம்பிச்சாங்களாம். மயிலுமாடி நீ ஆடி வரவேணும் அப்படின்னு சொன்ன உடனே மயில் ரெடியாக நின்று ஆடிட்டு இருக்கான். முருகரும் காளி கையை எடுத்து தாளம் போட ஆரம்பிச்சதுக்கப்புறமா முருகரும் வந்துட்டாராம் மயில் மேலே ஏறி. எல்லா மக்களும் ஓடி வந்து முருகா முருகான்னு வழங்குறாங்களாம். அப்போ சொல்கிறாங்க, அப்போ வந்து இந்த அருணகிரிநாதர் வந்து ஜெயிச்சிட்டாரு. இந்த விந்தையான சந்தம் கொண்ட திருப்புகழை பாடினனால அருணகிரிநாதர் முருகரின் அருளையும் அம்பிகையின் அருளையும் பெற்று இந்த போட்டியில ஜெயிச்சிட்டாங்களாம். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருப்புகழ் மட்டும் இல்லை, இப்போ நம்ம பார்த்த சகலகலாவல்லி மாலை, அபிராமி அந்தாதி, மகிஷாசுர மர்த்தினி ஸ்தோத்திரம், இது எல்லாத்தையும் பாடினா நம்ம வாய் மட்டும் இல்லை, அந்த அம்பிகையின் அருளால நம்ம வாழ்க்கையும் மணக்கும். அனைவருக்கும் அனுஸ்ரீயின் நன்றி கலந்த வணக்கம். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குண்டுர்வ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி. நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.